இப்போது நீங்கள் கேட்கப் போகும் குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதற்கான tamil விளக்கத்தையும் பொருளையும் பார்க்கலாம். இந்த குறள் திருக்குறளின் முதலாவது குறள். இதில் திருவள்ளுவர் உலகத்தின் அடிப்படை ஆதாரமாக கடவுளை கூறுகிறார். அகர முதல எழுத்தெல்லாம் என்று எழுதிய வரி எல்லா எழுத்துகளுக்கும் தொடக்கம் ஆ என்ற எழுத்தை குறிக்கிறது. எழுத்துகள் ஆவை அடிப்படையாக கொண்டுள்ளன. ஆதி பகவன் முதற்றே உலகு என்றால் அதேபோல் இந்த உலகிற்கும் தொடக்கம் ஆதி பகவன் என்றால் இறைவன்தான். எப்படி எழுத்துகளுக்கு ஆ அடிப்படை என்று சொல்லப்படுகிறதோ அதேபோல் உலகிற்கும் கடவுளே அடிப்படை என்று இந்த குறள் கூறுகிறது. பொருள்: எல்லா எழுத்துகளுக்கும் தொடக்கம் ஆ என்ற எழுத்து போல இந்த உலகிற்கும் தொடக்கம் இறைவன்தாம். எழுத்துகள் ஆ இல்லாமல் உருவாக முடியாது. அதுபோல் கடவுள் இல்லாமல் இந்த உலகமே இயங்காது. திருவள்ளுவர் உலகம் தொடங்கும் அடிப்படை சக்தி கடவுள் என்பதை இந்த குறளில் நமக்கு கற்பிக்கிறார். பகுதி: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மொத்த குறள் பொருள். பொருள்: எழுத்துகளின் அடிப்படை ஆ, உலகின் அடிப்படை இறைவன். எழுத்துகளுக்கு ஆ போல் உலகுக்கு கடவுளே ஆதாரம்.
குறள் எண் 2. வணக்கம் என் அன்பு நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் இரண்டாவது குறளை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா அர் எனின். இந்த குறள் நமக்கு சொல்லும் முக்கியமான பாடம் என்னவென்றால், ஒருவர் எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் அவர் கடவுளை வணங்காவிட்டால் கல்விக்கு உண்மையான அர்த்தமே இல்லை. அறிவும் கல்வியும் நமக்கு பெருமை கொடுக்க அல்ல, பணிவு கொடுக்கத்தான். கடவுளின் திருவடிகளை வணங்கும் மனம்தான் நம்மை நல்ல வழியில் நடத்தும். எனவே கல்வியை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அதை பணிவுடன் பயன்படுத்தவும் கடவுளின் ஆசீர்வாதத்துடன் இணைக்கவும் திருவள்ளுவர் நமக்கு கூறுகிறார். பகுதி: கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். கற்ற கல்வி எவ்வளவு பயன் தரும்? கடவுளை வணங்காத அறிவாளிக்கு அந்த கல்வி பயனற்றது. கடவுளின் அருள் மற்றும் பணிவில்லாத கல்வி பயனற்றது. குறள் 3.
வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் திருக்குறளின் மூன்றாவது குறளை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த குறள் நமக்குச் சொல்லும் செய்தி என்னவென்றால், கடவுளை வணங்குகிறவர்கள், அவரது திருவடிகளை நம்பிக்கையுடன் தொழுகிறவர்கள் இவ்வுலகில் நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அவர்களது மனம் அமைதியுடன் இருக்கும். அவர்களின் வாழ்க்கை நன்மை நிறைந்ததாக மாறும். திருவள்ளுவர் நமக்குச் சொல்லும் அழகான உண்மை, கடவுளை வணங்கும் மனம் கொண்டவர் எந்த சூழ்நிலையிலும் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் வாழ முடியும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். உலகை படைத்த இறைவன், அந்த இறைவனின் திருவடிகளை வணங்குகிறவர், கடவுளை வணங்குகிறவர்கள் நீண்ட ஆயுளும் அமைதியும் பெறுவர்.
குறள் 4. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் நான்காவது குறளை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். வேதம் நான்கும் மேதினியாம் வாய்ந்தவன் நாதன் தாள் சேர்ந்தார் தலையில். இந்த குறள் நமக்குச் சொல்லும் செய்தி என்னவென்றால், எவ்வளவு ஞானமுள்ளவராக இருந்தாலும், எவ்வளவு வேதங்களையும் அறிந்தவராக இருந்தாலும், அவர்கள் இறைவனின் திருவடிகளை வணங்காமல் இருப்பதில்லை. ஏனெனில் உண்மையான ஞானம் என்பது அறிவால் மட்டும் வருவது அல்ல, அது பணிவாலும் பக்தியாலும் உருவாகிறது. திருவள்ளுவர் நமக்குச் சொல்லும் ஆழமான உண்மை, அறிவின் உச்சியில் இருந்தாலும் அந்த அறிவை தாழ்மையுடன் இறைவனின் திருவடிகளில் பணிவிடை செய்யும் மனம்தான் மனிதனை முழுமையான ஞானியாக ஆக்கும்.
குறள் 5. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் ஐந்தாவது குறளைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த குறள் நமக்கு சொல்லும் அழகான உண்மை, ஒரு தாய் தன் மகன் பிறந்த நாள் மகிழ்ச்சியுடன் இருந்தாலும் அவனை சான்றோன் என்று மக்கள் புகழும் நாள்தான் அவளுடைய உண்மையான பெருமை நாள். திருவள்ளுவர் கூறுகிறார், பிறப்பது எளிது, ஆனால் நன்னெறியில் வாழ்ந்து சமுதாயத்தில் நற்பெயர் பெறுவதுதான் மனிதனின் உண்மையான சாதனை. ஒரு தாயின் வாழ்நாள் மகிழ்ச்சி அவளுடைய மகனின் ஒழுக்கத்திலும் செயலில்தான் பிரதிபலிக்கிறது.
குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யாது அவை பொருள்வாயில் காணப்படும். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் ஆறாவது குறளைப் பற்றி அறிந்து கொண்ட போகிறோம். இந்த குறள் நமக்குச் சொல்லும் செய்தி, மனிதனுக்கு 5 பொறிகள் உள்ளன. கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். இவைகள் மூலம் உலகை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் அவை உண்மையான பொருளை சொல்வதா என்றால் அவை நம்முடைய அறிவால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இறைவன் அருளை பெற்றவர் தன் ஐம்பொறிகளையும் நன்றாக கட்டுப்படுத்தி உண்மை மற்றும் பொய்யை வேறுபடுத்திச் செல்வார். திருவள்ளுவர் இங்கு உண்மையான ஞானம் என்பது புறப்பொருள்களை பார்ப்பதல்ல, அவற்றின் உள்ளார்ந்த பொருளை உணர்வதுதான் என்று கூறுகிறார். ஐம்பொறிகளையும் அளவில் பயன்படுத்துகிறவன் அவனது உணர்வுகள் உண்மையான பொருளை உணர்விக்கும். இறைவன் அருளால் பொறிகளை கட்டுப்படுத்தும் ஞானிகள் உலகின் உண்மையை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யாது அவை பொருள்வாயில் காணப்படும். குறள் 7. தவம் மறைந்து நின்றான் தலையணை வேண்டார் அவன் அருளால் அனைத்தும் பெறின். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் ஏழாவது குறளைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த குறள் நமக்கு சொல்லும் அருமையான செய்தி, இறைவன் அருளை பெற்றவர்கள் உலகத்தில் எந்த சுகத்தையும் பொருளையும் விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் அவர்களுக்கு கிடைத்துள்ள ஆனந்தம் இறைவனின் அருளே, அது மற்ற எதனாலும் ஈடாகாது. திருவள்ளுவர் இங்கு சொல்ல விரும்புவது, உண்மையான தவம் செய்வது என்பது அவசியம் மலையிலோ காடிலோ போய் அமர்வதல்ல, அது மனதின் தூய்மையிலும் பக்தியிலும் இருக்கிறது. இறைவன் அருளை பெற்றவர் வாழ்க்கையின் எல்லா இன்பங்களையும் தாண்டிய அமைதியை அடைவார். தவம் மறைந்து நின்றான் தலையணை வேண்டார் அவன் அருளால் அனைத்தும் பெறின். குறள் 8. அறிவற்றார் ஆன்மா உயிரெனினும் செறிவற்ற நீர் போல் நின்றது. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் எட்டாவது குறளைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த குறள் நமக்குச் சொல்லும் ஆழமான உண்மை, இறைவன் அருளும் அறிவும் இல்லாமல் வாழும் மனிதன் உயிரோடு இருந்தாலும் உண்மையான உயிரற்றவனே.
எப்படி நீருக்கு சுவை இல்லாமல் இருந்தால் அது பயனற்றதாக மாறுகிறதோ, அப்படியே அறிவில்லாத வாழ்க்கையும் வெறுமையாகி விடுகிறது. திருவள்ளுவர் இங்கே நமக்கு கூறுவது, உயிர் இருக்கிறது என்பதாலே வாழ்வில்லை, அறிவும் இறைவன் அருளும் இணைந்தால்தான் மனித வாழ்வு முழுமையாகிறது. அறிவற்றார் ஆன்மா உயிரெனினும் செறிவற்ற நீர் போல் நின்றது.
குறள் 9. தெளிவுடையான் தீவினையான் ஆகாது அழிவுடையான் ஆளும் அருள். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் 9வது குறளைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த குறள் நமக்கு சொல்லும் அற்புதமான உண்மை, இறைவனின் அருளைப் பெற்றவன் எப்போதும் தீய காரியங்களில் ஈடுபட மாட்டான். ஏனெனில் அவனிடம் தெளிவு, நல்ல அறிவு, நியாய உணர்வு இருக்கும். மாறாக இறைவன் அருளில்லாதவன் அறியாமையால் தீய வழியில் நடந்து கொள்வான். திருவள்ளுவர் இங்கு நமக்கு கூறுவது, இறைவனின் அருளும் தெளிவான அறிவும் சேர்ந்தால் அது நம்மை நன்மை நிறைந்த வாழ்விற்கு வழிநடத்தும் என்பதே. பகுதி: தெளிவுடையான் தீவினையான் ஆகாது அழிவுடையான் ஆளும் அருள்.
குறள் 10. அருவினையான் அவ்வினை தீயவை தீயா மறுவினையான் மாண்டது அருள். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் 10வது குறளை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இது கடவுள் வாழ்த்து அதிகாரத்தின் இறுதிக் குறள். இந்த குறள் நமக்கு சொல்லும் உண்மை, மனிதனின் தீய செயல்கள் அவனுக்கு துன்பத்தையே தரும். ஆனால் அவன் நன்னடத்தை, நல்ல எண்ணம் மற்றும் இறைவனை நம்பிய வாழ்க்கை நடத்தினால் அந்த நற்செயல்கள் இறைவனின் அருளாக மாறி அவனை காப்பாற்றும். திருவள்ளுவர் இங்கு கூறுவது, நம் வாழ்க்கையில் நல்ல செயல்களும் பக்தியும் சேர்ந்தால் அது நமக்கே நன்மை தரும். எதையும் செய்வதற்கு முன் நல்லதை நினைத்தால் இறைவன் நிச்சயம் நம்மை வழிநடத்துவான். பகுதி: அருவினையான் அவ்வினை தீயவை தீயா மறுவினையான் மாண்டது அருள்.